தமிழின தலைவர் என்றழைக்கப்படும் மேதகு பிரபாகரனின் 70வது பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு கோவை செல்வபுரம் அடுத்த சொக்கம் புதூர் பகுதியில் பொதுமக்களுக்கும் பள்ளி குழந்தைகளுக்கும் இனிப்புகள் வழங்கி கொண்டாடிய நாம் தமிழர் கட்சியினர். நவம்பர் 26ஆம் தேதியான இன்று தமிழின தலைவர் என்றழைக்கப்படும் மேதகு பிரபாகரனின் 70வது பிறந்தநாள் விழா இன்று நாடு முழுவதும் அவரது இனப்பற்றார்களால் கொண்டாடப்பட்டு வருகின்றது. இதன் ஒரு பகுதியாக இன்று கோவை செல்வபுரம் அடுத்த சொக்கம்புதூர் பகுதியில் நாம் தமிழர் கட்சியின் சார்பாக பிரபாகரன் பிறந்தநாள் விழா கொண்டாடப்பட்டது. முன்னதாக இன உறுதிமொழி எடுத்துக்கொண்டு பிரபாகரன் நினைவுகளை எடுத்து கூறினர். தொடர்ந்து அந்த வழியாக பயணம் செய்த அனைவருக்கும் இனிப்புகள் வழங்கினர். தொடர்ச்சியாக கோவை மாநகராட்சி ஆரம்ப பள்ளியில் பயிலும் குழந்தைகளுக்கு இனிப்புகள் வழங்கி கொண்டாடினர். இந்நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக நாம் தமிழர் கட்சியின் மண்டல ஒருங்கிணைப்பாளர் அப்துல் வகாப் கலந்து கொண்டு அனைவருக்கும் இனிப்புகளை வழங்கி நிகழ்ச்சியை துவக்கி வைத்தார்.
தெளிவோடு துயில்கின்றோம். புதிதாக வாழும். உறுதி உறுதி. வென்றெடுப்போம் தமிழர் உரிமைகளை. கட்டி எழுப்புவோம் தமிழர் உலகத்தை. நாம் தமிழர், நாம் தமிழர், நாம் தமிழர், நாம் தமிழர், நாமே தமிழர்.
பிரபாகரன்
மேதகு பிரபாகரன் வாழ்க வாழ்க வாழ்கவே, வாழ்க வாழ்க வாழ்கவே.
வாழ்க வாழ்க வாழ்கவே, வாழ்க வாழ்க வாழ்கவே, மேதகு பிரபாகரன், வாழ்க வாழ்க வாழ்கவே,
மேதகு பிரபாகரன் வாழ்க வாழ்க வாழ்கவே.
மேதகு பிரபாகரன் அவருடைய 70வது பிறந்த நாள் நமது பகுதியில், சிவபுரம் பகுதியில், சொக்கம்புதூர் பகுதியில் மிக சிறப்பாக உறவுகளுடன், தம்பிமார்களுடன், பொதுமக்களுக்கு இனிப்புகள் கொடுத்து மிக உற்சாகமாக கொண்டாடி கொண்டிருக்கிறோம்.
உள்ளதான் நில்லு.